இதோ இதோ பத்து கிடக்குதா. உடல் வெண்மை என்பது எப்படி தோன்றுகின்றன? அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு வழியா காப்பாற்றிட்டாங்க. பாப்பா வழுக்குது, தண்ணி இருக்கு பார்த்து வா. ஓய் ஒன்றுதான்
ம்.
வந்து தவக்கலை ரோட்டில் சுற்றுது. தவக்கலை அதுக்கப்புறம் இதை விட்டு வச்சுருக்காங்க. நல்ல பம்பம். பிரைட்னஸ் எப்போ அடிச்சா தெரியும். கண்ணாடி விரியன் மொத்தமானது. கத்தி விரியன் இதுவும் அதை விட மோசமானது. ரொம்ப எப்படி நிற்குதுன்னு ஜூம் பண்ணு, ஜூம். அங்கே லாஸ்ட்டில் ஒன்று படுத்துருக்கு பாரு. கண்ணாடி விரியன். இந்த கத்தி விரியனா இது பக்கத்தில் பானைக்குள்ளே இருக்கு பாரு. தெரியுதா? வாங்க வாங்க. சுருட்டை விரியனா? சுருட்டை விரியனா காணோம். தண்ணிக்குள்ளே ஏதாவது இருக்குதா? என் கண்ணுக்கு தெரில. இதோ இருக்குது செடியில் லைட்டாக சின்னதாக ஒட்டிட்டு இருக்குது. தெரிஞ்சால் பார்த்துக்கோங்க, தெரியலன்னா விட்டுருங்க. இங்கே பாரு, விஷம் உமிழும் நாகமா, எச்ச துப்புறம் பாம்பா. ரெண்டு கிடக்கு. இது விஷம் உமிழும் நாகம், இதுவும் தான். இந்தியாவில் காணப்படுவதில்லை. தென்கிழக்கு ஆசியா நாடுகளான வியட்நாம், லாவோஸ், தாய்லாந்து மற்றும் கம்போடியாவில் காணப்படும். அவங்க இருக்கு பத்தவே பீதியாகுது. தலை மறையுது. மரத்துக்கு அந்த பக்கம் இருக்கு தலை. இந்திய குளத்து ஆமை. ஆமை அடுத்து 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 தெரியுதா உனக்கு? என்னது எங்கே பார்க்குற? இங்கே இருக்கு.
அங்க ஒண்ணு இருக்கு.
அங்கண்ணா
செடிக்கிட்ட.
என் கண்ணுக்கு தெரில. சரி,
அங்க லாஸ்ட்ல கல்லோட கல்லா இருக்கு.
அது அங்கே இருக்குது. எங்கே தெரியுது? இதோ இருக்கு பக்கத்தில் இருக்கிறத விட்டுரு. This is called சாரை. சாரை பாம்பு. ரெண்டும் ஒன்று சேர்ந்துச்சு.
அங்கே இருக்கு ஒன்று மஞ்சள் கலர் மேலே மூணு. இப்போ இந்த இது போகுது பாரு, அதுக்கிட்ட ஜூம் பண்ணு.
ம். இங்கேயும் ஒன்று இருக்கு, அங்கேயும் ஒன்று இருக்கு.
மூணு இருக்குது.
மேலே அந்த இன்னும் நிறைய இருக்குங்க.
வாங்க வாங்க வாங்க. மலை பல்லியா? என் கண்ணுக்கு தெரில. இது இருக்குது பல்லி வந்து அவ்வளோ பேர் நார்மல் பல்லி தான் அது. மலை இது கீழே கிடக்கு. லாஸ்ட்டில் மலை பல்லியா? ஆனால் இல்லை இல்லை இருக்கா? இல்லைல்ல, அவ்வளோ இருக்கு பாப்பா. லாஸ்ட்டில் கடைசியாக
ஆ.
தூங்குது, டிஸ்டர்ப் பண்ணாதே.